சுப்ரீம் கோர்ட்டு மறுபடியும் செந்தில் பாலாஜி வழக்கு. செந்தில் பாலாஜியை மறுபடியும் மந்திரியாக போட்டாங்க. செந்தில் பாலாஜி ஜெயிலில் இருந்தார். பெயில் கேட்டாங்க. அந்த வழக்கறிஞர்கள் சொன்னாங்க, அவருக்கு பெயில் கொடுக்காதீங்க, இலாக்கா இல்லாத மந்திரியாக இருக்கார், அவர் மேலே வழக்கு இருக்குது, வெளியில் வந்தால் சாட்சிகளை கலைச்சிருவார் அப்படின்னாங்க. உடனே சுப்ரீம் கோர்ட், ஆமாம் ஆமாம், நீங்கள் இலாக்கா இல்லாத மந்திரியாக இருக்கீங்க, பெயில் கொடுத்தா சாட்சிகளை கலைச்சிருவீங்க அப்படின்னாங்க. உடனே stalin வந்து ராஜினாமா செய்ய சொன்னார் மந்திரியை. மந்திரியை ராஜினாமா பண்ணிட்டு மறுபடியும் பெயில் கேட்டாங்க. அவங்க சொன்னாங்க, இப்போ நான் மந்திரி இல்லையே, நான் எப்படி சாட்சியை கலைக்க முடியும், பெயில் கொடுங்க. சுப்ரீம் கோர்ட், ஆமாம் ஆமாம், இப்போ மந்திரி இல்லை, மொதல் மந்திரியாக இருந்தார், இப்போ மந்திரி இல்லை, இந்தா பெயிலுன்ட்டாங்க. பெயில் வாங்கினார், மூணாவது நாள் மந்திரி ஆகிட்டார். இப்போ மறுபடியும் வழக்கு போட்டாங்க அவங்க. இந்த பாருங்க, அவங்க வந்து மந்திரியாக இருக்காங்க அப்படிங்கிற தான் பெயிலு வந்து கொடுக்கக்கூடாதுன்னு நாங்கள் கேஸை போட்டோம். மந்திரியை ராஜினாமா பண்ணிட்டாங்கன்னு நீங்கள் இது கொடுத்துட்டீங்க ஜாமீன், திருப்பி மந்திரி ஆகிட்டான், இப்போ மறுபடியும் சாட்சிகளே அளிப்பானா இல்லையா அப்படின்னு போட்டாங்க. உடனே சுப்ரீம், ஆமாம் ஆமாம், மறுபடியும் சாட்சிகளை அளிக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு தீர்ப்பை சொல்லியான்னா கேள்வியை செந்தில் பாலாஜிக்கே கேட்குறான். செந்தில் பாலாஜிக்கே கேள்வி கேட்குறான், தீர்ப்பே கிடையாது. ஜனவரி மாதம் ஃபஸ்ட் ஒன்றா முதல் வாரத்தில் வந்தது. அவங்க என்ன சொன்னாங்க, செந்தில் பாலாஜி அவர்களே நீங்களே முடிவு செய்யுங்கள், நீங்கள் மந்திரி ஆகிட்டீங்கல்ல, அதில் நூற்றுக்கணக்கான அரசு ஊழியர்கள் வந்து சாட்சியாக போட்டான். போலீஸ்காரன் நம்ம சிசிபியில் என்ன பண்ணால், செந்தில் பாலாஜியை தப்பிக்க வைக்கணும்னா ஒரு நூறு நூற்றம்பது அரசு ஊழியர்களை போட்டான் சாட்சியாக. அது குற்றவாளியாகவும் சேர்த்துட்டாங்கல்ல சில பேர். ஏன் சேர்த்தான்னா, அரசு ஊழியர்கள் மேலே நீங்கள் கேஸை போடணும்னா அரசாங்கத்தின் அனுமதி வாங்கணும். அப்போ திமுக அரசாங்கம் போலீஸ்காரன் அவன்கிட்ட கேட்பான், திமுகட்ட நாலு அஞ்சு வருஷத்துக்கு அனுமதியே கொடுக்க மாட்டான், கேஸ் வந்து கிடப்பில் போயிடும். இதுக்காகத்தான் போட்டான். அரசு ஊழியர்களே ஒரு சில பேரை குற்ற குற்றத்தில். அதனால் இப்போ சுப்ரீம் கோர்ட் என்ன கேட்குறாங்க, அரசு ஊழியர்களே அதில் குற்றவாளியாக இருக்காங்க, ஸோ அவங்களே அரசு ஊழியர்கள் சாட்சிகளாக இருக்காங்க, நீங்கள் மந்திரியாக இருக்கீங்க, நீங்கள் கிடைச்சிருவீங்கல்ல, அதனால் நீங்கள் மந்திரியாக இருப்பது சரியாக வருமா அப்படின்னு நீங்களே பதில் சொல்லுங்கள். இதுதான் தீர்ப்பு. ஜனவரி மாதம் அஞ்சாம் தேதியிலிருந்து இன்றைக்கி பிப்ரவரி பதினஞ்சு வரை இதே மறுபடியும் ஒரு ஹியரிங் வந்தது சுப்ரீம் கோர்ட்டில்.
செந்தில் பாலாஜி அவர்களே பதில் சொல்லுங்கள், நீங்கள் இதில் நீ நீடிப்பது சரியாக வருமா? அதுதான் தீர்ப்பு. மூணாவது வந்தது, செந்தில் பாலாஜி அவர்களே பதில் சொல்லுங்கள், இப்படியே சொல்லிக்கிட்டே போயிட்டு இருக்கான். அங்கே ஒரு கோடி ரூபா வக்கீல் வந்துட்ட உடனே அவன் தீர்ப்பே கொடுக்க மாட்டேங்கிறான். இதுதான் நம் நாட்டின் நிலைமை. ஜனநாயகம் எப்படி போய் கொண்டிருக்கிறதுன்னு பாருங்கள். திமுகவை தாக்க வேண்டும்னோ செந்தில் பாலாஜியை தாக்க வேண்டும் என்றோ அந்த அதுக்கு இந்த பாயிண்ட்டுக்கே நான் வரல. நான் வர்ற பாயிண்ட்டே என்னன்னு கேட்டிங்கன்னா, நாட்டில் ஜனநாயகம் எப்படி போயிட்டு இருக்கு. நம்ம சாதாரண ஒருத்தனுக்கு இந்த பெயில் போச்சுன்னா கொடுப்போம், நம்மகிட்ட கேள்வி கேட்பாங்களா? இதே சுப்ரீம் கோர்ட் நம்மளை கேள்வி கேட்டால் கொடுப்பாங்க, ஜாமீன் கேள்வி கேட்டால் கொடுப்பாங்க. அப்போ மட்டும் தீர்ப்பை கரெக்டாக சட்டப்படி எழுதுறீங்கல்ல. பணக்காரனுக்கும் அரசியல்வாதிக்கும் தீர்ப்பு எழுதும் போது மட்டும் அவன்கிட்டயே கேள்வி கேட்பீங்களா? இது கேவலமான. எதுக்கு வச்சுருக்கீங்க உச்சநீதிமன்றம்? எதுக்கு இருக்கீங்க? தேவையில்லையே. அதுக்கடுத்தது கவர்னர் பிரச்சனை. கவர்னர் வந்து மசோதாவெல்லாம் நிலுவையில் வச்சுருக்காருன்னு திமுக காரன் போட்டு விட்டான். அதுவும் இங்கே இருக்குது. கவர்னரு ஏதாச்சும் ஒரு தீர்ப்பு சொல்லு, சுப்ரீம் கோர்ட் சொல்கிறேன், ஏதாச்சும் ஒரு தீர்ப்பு சொல்லு, கவர்னர் மசோதா வச்சது தப்புன்னு சொல்லு. நான் முதலே சொன்னேன், கவர்னருக்கு எதிராக நீ வந்து சொல்கிறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு முதலே சொல்லிட்டேன். தீர்ப்பை சொல்லு அப்படின்னா செந்தில் பாலாஜிக்கு ஒரு கேள்வி கேட்டு கவர்னருக்கு பன்னெண்டு கேள்வி கேட்குறான். தீர்ப்பை சொல்லுடானா கேள்வியை கேட்குறான். அப்போ நீ தீர்ப்பை எப்போ சொல்கிறது? தீர்ப்பை எழுதுடானா கேள்வியாக கேட்டுக்கிட்டு இருக்கான். கவர்னருக்கு கேட்டிருக்கான், நிலுவையில் வைக்கலாமா, ஏன் இத்தனை காலம் நிலுவை அப்படிங்கிறான். அவனுக்கே தெரியல. அரசியல் சட்டத்தில் சொல்கிறாங்க, கவர்னருக்கு வந்து தேதி நிர்ணயிக்க முடியாது, காலவரை நிர்ணயிக்க முடியாது, மசோதாக்களை அவர் எப்போ வேணாலும் பண்ணலாம். அவர் அதை சட்ட நிபுணர்களின் ஆலோசனை எல்லாம் கேட்டு ஜனாதிபதிக்கு அனுப்பி ஜனாதிபதி அதை பற்றி டிஸ்மிஸ் பண்ணிட்டார். இந்த மசோதாவெல்லாம் ஜல்லாதுன்ட்டார். இப்போ இவன் என்ன கேட்குறான், நீங்கள் எவ்வளோ நாள் வச்சுருந்தீங்க, கவர்னர் எவ்வளோ நாளைக்கு நிலுவையில் வைக்கலாம், ஏன் உனக்கே சட்டம் தெரியலையா, கவர்னர் எவ்வளோ நாளைக்கு நிலுவையில் வைக்கலான்னு கவர்னர்கிட்டே கேட்குறாங்க. சட்ட இவங்க சட்டத்துக்கு வந்து சட்டம் என்னன்னு நாட்டுக்கு சொல்ல வேண்டியவர்கள் ஒரு பன்னெண்டு கேள்வியை கேட்டு அதையும் போட்டாங்க. எப்படி போயிட்டு இருக்கு பாருங்க. இதுதான் ரெண்டு வழக்குலையும் சுப்ரீம் கோர்ட்டு இப்படி ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. ஆக செந்தில் பாலாஜி என்ன பண்ணுவார் பண்ணார்? கேள்விக்கு பதில் சொல்லியானா அவர் இங்கே கேள்வி கேட்குறாங்க, இங்கே சொல்கிறார். ஈரோடு கிழக்கு தொகுதியில் அதிமுக ஓட்டெல்லாம் திமுகவுக்கு விழுந்திருக்கு. நாட்டை கொள்ளையடிச்சிட்டு ஊரானை ஏமாற்றி பணத்தை வாங்கிட்டு வேலை வாங்கி கொடுக்காம சீட்டிங் பண்ணிக்கிட்டு உக்காந்துட்டு சுப்ரீம் கோர்ட்டில் கேட்குறான், எப்படியா நீ மந்திரியாகி இருக்க, பதில் சொல்லியான்ட்டா ஈரோடு கிழக்கில் அதிமுக ஓட்டெல்லாம் திமுகவுக்கு விழுந்திருக்கான். உங்கள் தலைவருக்கு கணக்கு தெரியாத மாதிரி தானே உங்களுக்கும் கணக்கு தெரியாது. போன ஈரோடு கிழக்கு எலெக்ஷனில் வந்து நீங்கள் வாங்கின ஓட்டை விட ஐயாயிரம் ஓட்டு கூட வாங்கியிருக்கீங்க. அதிமுக நாற்பத்தாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கானே, வெறும் ஐயாயிரத்தை கூட வாங்கிட்டு அதிமுக ஓட்டெல்லாம் இங்கே விழுங்குன்னு இங்கேயும் கணக்கு இடிக்கிற மாதிரி பதில் சொல்லுங்களே. உங்கள் தலைவருக்கும் கணக்கு தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. சுப்ரீம் கோர்ட்டுக்கு பதில் சொல்லுங்கள் முதல்ல. ஈரோடு கிழக்க பேசுகிறதுக்கு வந்துட்டீங்க.
அப்படிங்கிறத நாடு எப்படி போய் கொண்டிருக்கிறது பாருங்கள். அரசியல்வாதி தான் இப்படி இருக்கான்னா நீதித்துறையும் தவறு செய்தவர்களுக்கு துணை போய் கொண்டிருக்கிறது. மந்திரியில் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க, சுப்ரீம் கோர்ட்டில் தீர்ப்பே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ அழுத்தம் எங்கேருந்து வருது? சுப்ரீம் கோர்ட்டில் இப்போதைக்கு இந்த ரெண்டு வழக்கில் நிலுவையில் இருந்துக்கிட்டு இருக்கு. என்னைக்கு தீர்ப்பு வரும் என்பது ஆண்டவனுக்குத்தான் தெரியும். அரசியல்வாதி மூணு வருஷம் ஜெயில் தண்டனையை வாங்கிட்டு ஸ்டே வாங்கிட்டு திருப்பி மந்திரி ஆகிறான். பெயிலுக்கு கொடுக்க மாட்டேன் நீ மந்திரியாக இருக்கேன்னு சொன்னோன்னே மந்திரி பதவியை ராஜினாமா பண்ணிட்டு பெயிலை வாங்கிட்டு திருப்பி மந்திரி ஆகிறான். கேட்பதற்கு நாதி இல்லை. சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு கொடுப்பதற்கு தயாராக இல்லை.